Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு செல்கின்ற ரகசியமானது ஆண்டவருக்கே தெரியும் என ஜெயக்குமார் அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். தீரன் சின்னமலையினுடைய நினைவு தினத்தையொட்டி சென்னையில் இருக்கின்ற அவருடைய சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களை ஜெயக்குமார் அவர்கள் சந்தித்தார். அப்போது அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றார், தொழிற்சாலைகளை ஈர்க்க வெளிநாடு செல்வது ஒரு வழக்கமான விஷயம்தான். ஆனால் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உடைய இந்த பயணத்தினுடைய நோக்கமும் மறைமுகமான ரகசியமும் ஆண்டவருக்கே வெளிச்சம் என்று கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அருந்ததி இன மக்களுக்கான 3% உள் இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் அங்கீகரித்து தீர்ப்பளித்துள்ளது. இதனால் ஆதி தமிழர் உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட அமைப்புகள் முதல்வர் மு.க. ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து நன்றியை தெரிவித்தனர். மேலும் அருந்ததி இன மக்களுக்கு இனிவரும் காலங்களில் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என கோரிக்கையும் வைத்துள்ளனர். போதைப் பொருள் கடத்தல்ல திமுகவினருக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அண்மையில அளித்த தன்னுடைய பேட்டியை தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல அவர் பதிவேற்றம் செய்துள்ளார். அதில் அவர் போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடையதாக கூறப்படுகின்ற திமுகவினரின் பட்டியலை வெளியிட்டுள்ளார். 3 ஆண்டுகள்ல ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட பலர் கையும் களவுமாக பிடிபட்டுள்ளதாகவும் அவர் சாடியுள்ளார். தீரன் சின்னமலையின் நினைவு தினத்தையொட்டி கிண்டியில் இருக்கின்ற திருவிகா தொழிற்பேட்டை வளாகத்தில் இருக்கின்ற அவருடைய திருவுருவ படத்திற்கு அமமுகவினுடைய பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு மரியாதை செலுத்தினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், திமுக ஆட்சியானது மக்களை வாட்டி வதைக்கின்ற ஒரு ஆட்சியாக இருப்பதாக கூறியிருக்கின்றார். அது மட்டுமின்றி தொழில் வரி கட்டண உயர்வு, வரி உயர்வு என வாக்களித்த மக்களை திமுகவினர் ஏமாற்றுகின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். சென்னையில் கடந்த ஆண்டு பருவமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பெரும் சேதமானது ஏற்பட்டது. இது குறித்து தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் என்றார், இந்த ஆண்டு முழு கவனமும் சென்னை மழையை எதிர்கொள்வதில் தான் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி தேவையான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் செய்யப்பட்டுள்ளன எனவும் கூறியிருக்கிறார். 20 மையங்களில் தேவையான அடிப்படை பொருட்களுடன் தயார் நிலையில் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பட்டியலின உள் இடை ஒதுக்கீடு செல்லும் என உச்சநீதிமன்றம் வரலாற்று தீர்ப்பை வழங்கியுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வந்துட்டு அளித்துள்ளார். 2020 அதிமுக ஆட்சியில் உச்சநீதிமன்ற 5 நீதிபதிகள் அமர்வு வழங்கிய தீர்ப்பு தான் இதற்கு முக்கிய காரணம். இவ்வழக்குல அதிமுக எடுத்த முயற்சிகள் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. இத்தீர்ப்பை பெறுவதற்கு உறுதியாக இருந்த சட்ட வல்லுநர்களுக்கு நன்றி எனவும் அவர் கூறியுள்ளார்.
கோவையில நேற்று வழக்கறிஞர் உதயகுமார் அவர்கள் வந்துட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த செய்தியானது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கின்றது என கூறி அண்ணாமலை அவர்கள் இரங்கல் வந்துட்டு தெரிவித்துள்ளார். தேசிய கட்சியின் மாநில தலைவர்கள் முதல் சாதாரண மக்கள் வரை யார் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. அடுத்தடுத்து கொலைகளானது நடக்கின்றன. ஆனால் காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைத்துள்ளது என விமர்சனம் செய்துள்ளார். மத்திய அரசையும் மாநில அரசையும் இணைக்கும் பாலமாக ஆளுநர்கள் இருக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் அறிவுரை கூறியுள்ளார். டெல்லியில் 2 நாள் ஆளுநர் மாநாடு நடைபெறுகிறது. இதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தொடங்கி வைத்தார். மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி, ஆளுநர் பதவி மிகவும் முக்கிய பதவி என்றும் அரசியலமைப்பு வரையறைக்கு உட்பட்டு அடித்தட்டு மக்கள் நலனுக்கு ஆளுநர்கள் பணியாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வங்கி சேமிப்பு திட்டத்தில் 4 நாமினிகளை நியமிக்கும் சட்ட திருத்த மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சேமிப்பு கணக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் தற்போது ஒரு நாமினி மட்டுமே நியமிக்க வங்கி சட்டம் அனுமதிக்கிறது. அதை 4ஆக அதிகரிக்க சட்ட திருத்த மசோதா உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் தாக்கலாகி நிறைவேற்றப்பட்டதும் அமலுக்கு வரும். கடந்த சில நாட்களாகவே அதிகரித்து வந்த தங்கத்தினுடைய விலை தற்போது சற்று குறைந்துள்ளது. அதன்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து ரூபாய் 51,600க்கும், கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 6,450க்கும் விற்பனையாகிறது. ரூபாய் 54,680 இருந்த ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை இறக்குமதி வரி குறைப்பால் ரூபாய் 52,000க்குள் வந்தது. தொடர்ந்து சவரன் ரூபாய் 50,000த்திற்குள் வரும் என நடுத்தர மக்கள் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றனர். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.